ஏன் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணுறீங்க? ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back to education is glory online education YouTube channel. நம்மள நிறைய பேர் பெரிய பெரிய விடயங்களை பண்ணணும், சாதிக்கணும், நல்லா படித்து topper ஆகணும் இப்படி இல்லைலாம் நினைப்போம். ஆனால் நம்ம அதற்குரிய வேலையை செய்யாமல் அதை தள்ளிக்கிட்டு போட்டுட்டு இருப்போம். நாளைக்கு செய்வோம், ஈவினிங் படிப்போம், மார்னிங் படிப்போம், இவ்வாறு நாம் தள்ளிக்கிட்டே போட்டுட்டு இருப்போம். இந்த மைண்ட் செட் உள்ளவங்க எப்போதுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஒர்க்கை கூட கடைசி நிமிடத்தில் செய்வாங்க. கடைசி நிமிஷத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் எப்படியாச்சும் படித்து முடிக்கணும், எப்படியாச்சும் அந்த வேலையை முடிக்கணும், அந்த எண்ணத்தோட ஃபுல் ஃபோக்கஸ் இல்லாமல் செய்கிறதால அவங்க கடைசியில் கண்டிப்பாக தோல்வியை சந்திப்பாங்க. இவ்வாறான பர்சனாக நீங்கள் அப்படி இவ்வாறான பர்சனாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவன் டேஸில் நீங்கள் நல்லா படித்து topper ஆகிறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான், இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் topper ஆக முடியும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புக்கில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் படித்தாகணும். அப்படி படித்து நீங்கள் topper ஆகணும்னா என் எல்லாத்தையும் படிக்கணும்னா ரொம்ப அதிக நேரம் டெய்லி படிக்கிறதுக்காக நீங்கள் ஒதுக்கி ஆகணும். நீங்கள் படித்தாகணும், அதுவும் விருப்பப்பட்டு இன்ட்ரெஸ்டாக அதில் ஃபோக்கஸாக படித்தாகணும். அதுக்கான ஒரு பெஸ்ட் மெத்தட் தான் pomodoro technique. இந்த டெக்னிக் பற்றி நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணால் இதுக்கு முழுமையான பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி கண்டிப்பாக நீங்கள் யாரும் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. அப்படி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்திருப்பீங்களே. இதை பற்றி நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. pomodoro technique அப்படின்றது ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டார்கெட் செட் பண்ணி இருபத்தஞ்சி நிமிஷம் தொடர்ந்து படிக்கணும். அடுத்து ஐந்து நிமிஷம் கேப் விட்டு ரெஸ்ட் எடுத்துக்கணும். மொத்தமாக தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்றது ஒரு pomodoro. இந்த மாதிரி நான்கு pomodoro complete பண்ணதும் அடுத்ததாக தேர்ட்டி மினிட்ஸ் பிரேக் எடுத்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் pomodoro technique அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெக்னிக்கை ஒருத்தர் அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு எந்த மாதிரியான மிரேக்கிள் ஏற்படுதுன்னு பார்த்துடலாம். இதற்காக ஃபர்ஸ்ட் ஒரு அலாம் கிளாக் வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக மொபைல் அலாம் யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்ததாக என்ன படிக்கணுன்ற டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கிளாக்கில் இருபத்தி ஐந்து நிமிஷத்துக்கு அப்புறமா அலாம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணி உங்கள் படிக்கிற இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த சமயத்தில் உங்கள் மனசு சொல்லும், ஐயோ இன்னும் இருபத்தஞ்சி நிமிஷம் தான் இருக்குது, நான் இதை சீக்கிரமாக படித்தாகணுமே. அலாம் முன்னாடி நீங்கள் படிக்கும் போது தான் ஆக்டிவாக படிக்க உங்கள் மனசு தூண்டிவிடும். இப்போது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் அலாம் அடித்ததும் நீங்கள் படிக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். நீங்கள் படிக்கிறது முழுமையடையாமல் இருந்தாலும் சரி, புக்ஸை அப்படியே மூடி வைக்கணும். அந்த ஐந்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் படிக்கிறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கணும். இப்படி சும்மா இருக்கிற ஐந்து நிமிஷத்தில் உங்களுக்கு தோணும், ஐயோ அங்கே இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, பின்ன போயிட்டு அதை ஃபினிஷ் பண்ணணும் என்ற ஆர்வம் உங்களுக்குள்ளுக்கு தோணும். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக நாலு பொமோடோரோ கம்ப்ளீட் பண்ணதும் அடுத்ததாக பெரிய பிரேக் எடுத்துக்கணும், வெறும் தேர்ட்டி மினிட்ஸுக்கு மாத்திரம். இந்த டெக்னிக் யூஸ் பண்ணும்போது உங்கள் பக்கத்தில் ஃபோன் இருக்கவே கூடாது. ஸோ இப்போ உங்களுக்கு அலாம் கிளாக் வாங்கி நாளைக்கு இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த டெக்னிக்கை செவன் டேஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களில் ஒரு மாற்றம் விளங்கும். ஸோ மாற்றம் விளங்கினா இதை தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் முக்கியமான ஒரு விடயம், எந்த விடயத்தை நீங்கள் படிக்கும் போதோ எந்த நோட்ஸாக இருந்தாலும் அதனுடைய கருத்தை ஆழமாக யோசித்து நீங்கள் படிக்கணும். ஆழமாக யோசித்து படித்தா மாத்திரம்தான் உங்கள் ஆழ்மனதில் போய் அந்த விடயங்கள் பதிஞ்சிடும். உதாரணமாக பாருங்கள், அரசியல் என்பது அரசு, அரச நிர்வாகம் மற்றும் அரசாட்சி என்பவற்றை அடிப்படையாக கொண்டதாகும். இதை வெறுமனே நீங்கள் மனனம் செஞ்சு சும்மா வாசிச்சுட்டு போகாமல் நீங்கள் இதை ஆழமாக யோசிக்கணும். எப்படி ஆழமாக யோசிக்கிறது? அரசியல் என்பது, அப்போ நீங்கள் அரசியல் என்றா என்ன, அரசுண்டா என்ன, அரசு நிர்வாகம் என்றா என்ன, அரசாட்சி என்றா என்ன, இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களையும் நீங்கள் ஆழமாக யோசித்து படிக்க ஸ்டார்ட் பண்ணினா மாத்திரம்தான் உங்களால் கண்டிப்பாக வின் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொல்லி தந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.